ஹாய், நான் உங்க புனிதா. உங்களை மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா உங்களோட வேல்யூ என்னன்னு தெரியாம அவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். கரெக்டா? இப்போ நம்ம ஒரு புக்கு வாங்குறோம். அந்த புக்குக்கு நம்ம காசு கொடுக்குறோம்ல. எதுக்காக காசு கொடுக்குறோம்னா அந்த புக்கோட பேப்பர்ஸுக்கு தான் நம்ம காசு கொடுத்து அந்த புக்கை வாங்குறோம். ஒருவேளை அந்த பேப்பர்ஸ் நல்ல குவாலிட்டியா இருந்ததுன்னா அந்த புக்கோட ரேட்டு அதிகமா இருக்கும். அந்த புக்கோட பேப்பர் ரொம்ப மட்டமா தரமே இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த புக்கை வந்து கம்மியான காசு கொடுத்து வாங்குவோம். இங்க என்ன விஷயம் அப்படின்னா பேப்பரோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய கருத்து நம்மளை எந்த அளவுக்கு மாத்துது அதுதானே முக்கியம். அதானே ஒரு புக்குக்கு பெருமை. நூறு ரூபாய் கொடுத்து வாங்கின புக்கை படிச்சுட்டு நூறு கோடி சம்பாதிச்ச வரலாறு எல்லாம் நம்ம பார்க்குறோம். கரெக்டா? ஸோ அப்போ ஒருத்தரை மட்டம் தட்டுறதுக்கு முன்னாடி அவங்களோட உண்மையான குணம் எப்படி, அவங்க திறமை எப்படி அப்படிங்கிறத யோசிச்சு தானே அதை செய்யணும். ஆனா இங்க அப்படியெல்லாம் செய்யறது இல்லை இல்லையா? போற போக்குல பேசிட்டு போறாங்க. அதை நினைச்சு நம்மளும் கவலைப்படுறோம்ல. நம்மளோட திறமை தகுதி என்னன்ட்டு நமக்கு தெரியும். சரி, உங்களை ஒண்ணு கேட்குறேன். மட்டக்கோல்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்த வீடு கட்டுற கொத்தனாரெல்லாம் வச்சிருப்பாங்க மட்டக்கோல் அப்படின்ட்டு. எதுக்காக தெரியுமா? அந்த செவரு இருக்கு இல்லையா, அந்த செவரு வந்து ஆஹ் ரொம்ப மேடும் பள்ளமா இருக்காம சமமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மட்டக்கோலை வச்சு அளவு பார்ப்பாங்களாம். ஒருவேளை அது மேடும் பள்ளமா இருந்துச்சுன்னா அதை தட்டி சரி பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் மட்டம் தட்டுறது. ஓகேவா? அப்போ சமன்படுத்துறது அப்படின்னு அர்த்தம். இதேதாங்க நம்மள ஒருத்தர் மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா நம்ம மனச சமன்படுத்துறாங்க. மேடும் பள்ளமுமா இருக்கு இல்லையா, அதை சமன்படுத்தி நம்மளோட வாழ்க்கைய சரி செய்யறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க ஒருத்தவங்க நம்மளை பார்த்து மட்டம் தட்டி பேசுறாங்க அப்படின்னா நமக்கு கோபம் வராது. கரெக்டா உங்களுக்கு நம்ம அவங்க நமக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். யாரையுமே குறைச்சி எடை போடக்கூடாதுங்க. இயற்கை சரியான நேரத்துல அவங்களுக்கு நல்ல வழியை காட்டிட்டு போயிடும். ராமானுஜரை கிளாஸ்ல இருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த கிளாஸ்ல யாரு ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ராமானுஜர் யாருன்னு இன்னைக்கு உலகத்துக்கே தெரியும்ல. அதுதாங்க விஷயம். யாரையுமே நாம குறைச்சி எடை போட்டுடவே கூடாது. அவங்க அவங்களுக்குள்ளவும் தனி திறமை இருக்கும். யாரோ நம்மளை குறைவா பேசுறாங்க அப்படின்னு நாம கவலைப்பட்டோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய திறமை எப்பவுமே வெளியே வராது. அப்போ நம்மள ஒருத்தர் தரக்குறைவா குறைச்சி எடை போட்டு பேசினா நம்ம இன்னும் வளரணும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர, ஐயோ இவங்க பேசிட்டாங்களேன்னு நம்ம ஒரு இடத்துல முடங்கி உட்காந்துடக்கூடாது. கரெக்டுங்களா? ஓகே, இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்து என்ன முக்கியமா அதை கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையுமே கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான டாபிக்ஸ் வேணுமோ அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கவிதைகள் பிடிக்குமா, இல்ல உங்களுக்கு என்ன மாதிரியான தகவல்கள் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டீங்கன்னா நம்மளோட வீடியோஸில் போக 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 அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அண்ட் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.